Tamil பொது வேட்பாளரை களமிறக்கும் போது சர்வதேசத்துக்கு செய்தியொன்றை சொல்ல முடியும், ஸ்ரீதரன் தெரிவிப்பு. தமிழரசுக் கட்சியின் ஆதரவின்றி எந்த அரசாங்கத்தாலும் இலங்கையை வழிநடத்த முடியாது, செந்தில் தொண்டமான் சுட்டிக்காட்டு. ஊழல் மோசடிகளுக்கு எதிராக செயற்படும் அரசாங்கம் ஒன்று ஸ்தாபிக்கப்பட வேண்டும், சென்ன ஜெயசுமன தெரிவிப்பு. வடக்கில் தகுதியற்றவர்களுக்கு உயர் பதவிகளை வழங்கி கல்வியை அளிக்கும் முயற்சி, தேசிய மக்கள் சக்தி குற்றச்சாட்டு. இலங்கையில் இறப்புகள் அதிகமிடம்பெற அரசாங்கத்தின் செயற்பாடே காரணம், raviharan தெரிவிப்பு. மெக்சிகோவில் பயணிகள் பஸ் விபத்து, 14 பேர் உயிரிழப்பு. 18 லட்சம் தமிழ் மக்களின் வாக்குகள் உள்ள நிலையில் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை களமிறக்கும் போது சர்வதேசத்துக்கு செய்தியொன்றை சொல்ல முடியும் என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி நாதன் குடியிருப்பு விளையாட்டு மைதானத்தில் நேற்று பொது அமைப்புகளின் பிரதிநிதிகளை சந்தித்தபோது குறித்த விடயத்தினை அவர் கூறியுள்ளார்.
நீடித்து நிலைக்கக்கூடிய ஒரு அரசியல் தீர்வை சிங்கள மக்களுக்கும் சர்வதேச சமூகத்துக்கும் சொல்லுது. எங்களுக்கு நடைபெற்ற இன அழிப்புக்கு ஒரு நீதி விசாரணை வேண்டும் என்பதை சர்வதேச சமூகத்துக்கு முன்வைத்தல். இந்த அடிப்படை கொள்கைகளை வெளிப்படுத்தும் வகையிலே ஒரு பொது வேட்பாளரை நிறுத்தி அந்த பொது வேட்பாளருக்கு கூடாக இந்த செய்தியை உலகத்தை கொண்டு செல்லுதல்.
தமிழரசுக் கட்சியின் ஆதரவின்றி இலங்கை யாரும் வழிநடத்த முடியாது என கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் திருகோணமலை மாவட்ட கிளையானது கட்சியின் நிறுவனர் தந்தை செல்வநாயகத்தின் 47வது நினைவு நாளை முன்னிட்டு நடத்தப்பட்ட நினைவு எழுச்சி நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை கூறியுள்ளார்.
தமிழரசு கட்சியோட ஆதரவின்றி எந்த அரசாங்கத்தாலையும் இன்றும் இலங்கையை வழிநடத்த முடியாது. தமிழரசு கட்சிங்கிறது இலங்கை வரலாற்றில் ஒரு அழிக்க முடியாத ஒரு சக்தி.
ஊழல் மோசடிகளுக்கு எதிராக செயற்படும் அரசாங்கம் ஒன்று ஸ்தாபிக்கப்பட வேண்டும் என்பதே மக்களின் எதிர்பார்ப்பாகும் என நாடாளுமன்ற உறுப்பினர் சன்ன ஜெயசுமன தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படுமா என்ற கேள்வி எழுகின்றது. தேர்தலுக்கான தேதியும் அறிவிக்கப்படவில்லை. தேர்தலில் எந்த தரப்பினருடன் கூட்டணி அமைப்பது தொடர்பாக இதுவரை தீர்மானிக்கவில்லை. நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் வேலை செய்யும் ஒருவருக்கு ஆதரவு வழங்க வேண்டும். பொருளாதார பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பது மற்றும் வாழ்க்கை செலவு அதிகரிப்பினை நிவர்த்தி செய்யும் அரசாங்கம் ஒன்றை மக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் முன்னிலையாவதற்கு தயாராக உள்ள எந்த ஒரு கட்சிகளிடமும் சிறந்த பொருளாதார திட்டம் கிடையாது. நாட்டை தாரை வார்க்காத மக்களின் அபிலாஷைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒருவருக்கே நாம் தேர்தலில் ஆதரவு வழங்குவோம் என அவர் தெரிவித்துள்ளார்.
வடமாகாணத்தில் கல்வியில் தகுதியற்றவர்களுக்கும் குற்றச்சாட்டு உள்ளவர்களுக்கும் உயர் பதவியை வழங்கி வடக்கு கல்வியை அளிக்கும் முயற்சிகள் இடம்பெற்று வருவதாக தேசிய மக்கள் சக்தி குற்றம் சுமத்தியுள்ளது. இது தொடர்பில் அக்கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் யாழ் மாவட்ட அமைப்பாளருமான ராமலிங்கம் சந்திரசேகரன் மேற்படி குற்றச்சாட்டை சுமத்தியுள்ளார். யாழ் ஊடக மையத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், வடக்கு கல்வியில் ஊழல் மலிந்து காணப்படுகிறது. குற்றச்சாட்டுக்கு உள்ளாக்கப்படும் அதிகாரிகளுக்கு தண்டனை வழங்கப்படாமல் பதவி உயர்வு வழங்கும் நடைமுறை வடக்கில் காணப்படுவது வடக்கு கல்வியை அழித்துவிடும் செயற்பாடாகவே பார்க்கின்றேன். ஆசிரியர் மற்றும் அதிபர்கள் இடமாற்றத்தில் முறைகேடுகள் இடம்பெறுகின்ற நிலையில் இடமாற்ற சபையின் அதிகாரங்கள் துஷ்பிரயோகம் செய்யப்படுகின்றன. வன்னி ஒட்டுசுட்டான் பாடசாலையில் பாடசாலை வழங்கல் ஊழல் செய்யப்பட்ட நிலையில் குறித்த பாடசாலை அதிபருக்கு எதிராக எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்கப்படாமல் உள்ளது. யாழ்ப்பாணத்தில் பிரபல பாடசாலையொன்றின் அதிபர் நிதி நிர்வாக விடயங்களில் முறைகேடுகளுடன் தொடர்புபட்ட நிலையில் அவருக்கு தண்டனை வழங்கப்படாமல் உயர் பதவி ஒன்றில் அமர்த்துவதற்கான ஏற்பாடுகளை வடக்கு உயர் அதிகாரிகள் மேற்கொண்டு வருகின்றனர். வடக்கில் காணப்படும் 4 அமைச்சுகளில் தகுதியான செயலாளர்கள் இல்லாத காரணத்தினால் நிர்வாக ரீதியிலான முடிவுகள் எடுப்பதில் பிரச்சினைகள் காணப்படுகிறது. தகுதியானவர்களை நியமிக்க வாய்ப்புகள் கிடைக்கும். அவர்களை ஒதுக்கி தமக்கு தேவையான அலிபாபா திருடர்களை பதவியில் வைத்திருப்பதற்கு சிலர் முயற்சி செய்கின்றனர். வடக்கு ஆளுநர் இத்தகைய செயற்பாடுகள் இடம்பெறுவதை கண்டும் காணாமல் இருக்கிறாரா அல்லது அவரும் இத்தகைய செயற்பாடுகளின் பின்னணியில் உள்ளாரா என்ற சந்தேகம் எழுகிறது. ஆகவே வடக்கு கல்வி ஊழல்வாதிகளால் சீரழிந்து வருகின்ற நிலையில் வடமாகாண ஆளுநர் வேடிக்கை பார்க்காமல் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார். மக்களை துன்புறுத்திக் கொண்டு இருப்பதனால் மக்கள் இலங்கையில் இருக்க முடியாமல் வெளிநாடுகளுக்கு ஓடுகிறார்கள். அத்துடன் அரசாங்கத்தின் செயற்பாட்டால் முதல் இருந்ததனை விட தற்போதைய உயிரிழப்புகள் அதிகமாக உள்ளதாக முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தெரிவித்துள்ளார். கரியல் வயல் சுண்டிக்குளம் பகுதியை அண்மித்துள்ள 130 நபர்களுக்கு எதிராக வன ஜீவராசிகள் திணைக்களத்தினரால் வழக்கு தாக்கல் செய்துள்ள இடங்களை நேற்றைய தினம் களவிஜயம் மேற்கொண்டு கலந்துரையாடலின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
கொண்டு இருப்பதென்றால் யோசிச்சு பாருங்க, எங்களோட சனம் படுற பாட்டை. சனம் இதாலதான் உங்களோட அட்டூழியங்களால சனம் இங்க இருக்க முடியாமல் சனம் வெளிநாடுகளுக்கு ஓடுறதும் அல்லது தாங்களே ஏதோ ஒரு வகையில் இப்ப பாருங்க, முதல் இருந்த மக்களை விட இப்பதான் இறப்புகள் அதிகம். இந்த இறப்புகள் அதிகமாக வாரதுக்கு உங்களுடைய நடவடிக்கைகள் தான் காரணம்.
மெக்சிகோவில் 45 பேரை ஏற்றி சென்ற சொகுசு பஸ் ஒன்று கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் 14 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் 31 பேர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மெக்சிகோ நாட்டின் குவானாஜுடோ மாகாணம் சன் லூயிஸ் லாபெஸ் நகரில் இருந்து மத்திய மெக்சிகோ மாகாணத்தில் உள்ள மணினல்கோ நகருக்கு பயணித்த பஸ்ஸை இவ்வாறு விபத்துக்குள்ளாக்கியுள்ளது. இந்த விபத்து நேற்று இடம்பெற்றுள்ளது. குறித்த பஸ் அதிவேக வீதியில் பயணித்துக் கொண்டிருந்த போது சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்குள்ளானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விபத்தில் பஸ்ஸில் பயணித்த பயணிகளில் 14 பேர் உடல் நசுங்கி உயிரிழந்துள்ளதாகவும் மேலும் 31 பேர் படுகாயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்தை அறிந்து சம்பவ இடத்துக்கு விரைந்த போலீசார் படுகாயமடைந்தவர்களை மீட்டு அருகிலுள்ள வைத்தியசாலையில் சிகிச்சைகளுக்காக அனுமதித்துள்ளதாகவும் விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.